வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் தன வசியம் மற்றும் ஜன வசியம் மந்திரத்தை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். இந்த மந்திரத்தை சொல்வதால் என்ன பயன் கிடைக்கும் என்றால், வியாபாரம் மற்றும் சொந்த தொழில் செய்பவர்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் முறைப்படி சொல்லிக் கொண்டு வந்தால் 4 திசையிலிருந்து அதிகமான ஜனங்களை ஈர்த்து வர செய்யும். தனவசியம் ஜனவசியம் பெருகும். இதனால் தொழில் வியாபார ஸ்தலங்களில் தினமும் நீங்கள் விளக்கேற்றி இந்த மந்திரத்தை ஜெபித்து வரும் பொழுது வியாபார விருத்தி ஏற்படும். மேலும் பணத்தை பெருக்கும். தினமும் நீங்கள் உங்கள் கடையை திறந்த பிறகு விளக்கு ஏற்றி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே, உன் முழு உருவோடும் சர்வ ஆபரணங்கள் பூண்ட கோலத்தோடும் இத்தீபத்தில் எழுந்தருளி எனக்கு வறுமை கடனற்ற வளமான வாழ்வு தந்தருள வேண்டும் என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு தீபத்தை வணங்கி உங்கள் கண்களில் ஒற்றிக்கொள்ளவும். பிறகு 1 மணி நேரம் கழித்து தீபம் மலை ஏற்றிய பிறகு அதில் உள்ள கருக்கையில் நெற்றியில் இட்டு கொள்ளவும். இப்படி செய்வதன் மூலம் உங்களுக்கு உயர்வான பலன்களை தரும். வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி நாட்கள் தவிர நீங்கள் சிறு கற்கண்டை மகாலட்சுமி தேவிக்கு நெய்வேத்தியமாக படைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். வாரந்தோறும் வருகின்ற வெள்ளிக்கிழமை மற்றும் மாதந்தோறும் வருகின்ற பௌர்ணமி அன்று சிறிது பாலில் பச்சை கற்பூரம் ஏலக்காய் கலந்து காய்ச்சி வெற்றிலை பாக்கு, பழங்கள் மற்றும் இந்த பாயாசத்தை நெய்வேத்தியமாக வைத்து மகாலட்சுமியை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு இன்னும் விரைவான முன்னேற்றம் பெற முடியும். மந்திரம் என்னவென்றால், ஸ்ரீ சுக்ல மகா சுக்லே நவாங்கே ஸ்ரீ மகாலட்சுமி நமோ நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் கடை மற்றும் வியாபார ஸ்தலங்களில் நீங்கள் சொல்லிக்கொண்டு வரும் பொழுது நாலா திசைகளில் இருந்து அதிகமான ஜனங்களை ஈர்த்து வர செய்யும். நல்ல லாபம் பெருக இந்த மந்திரம் மிகவும் உதவி செய்யும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.